நில்லுங்க. என்னை விட ஃபாஸ்டா ஓடுறீங்களா?
நாங்க தான் ஜெயிச்சோம்.
ஆ, நீங்க ஜெயிச்சிட்டீங்களா?
இன்னைக்கும் நாங்க தான் ஜெயிச்சோம்.
இல்ல இல்ல இல்ல, நான் தான் ஜெயிச்சேன்.
Kathu தோத்து போயிட்டா, Kathu தோத்து போயிட்டா. ஓய் ஓய் ஓய்.
நீங்க திருட்டுத்தனம் பண்ணி தான் ஜெயிச்சிருக்கீங்க.
Kathu தோத்து போயிட்டா, Kathu தோத்து போயிட்டா. ஓய் ஓய் ஓய். Kathu தோத்து போயிட்டா. ஓய் ஓய் ஓய்.
நாம வேணா இன்னொரு போட்டி விளையாடலாமா? நாம இந்த மரத்து மேல ஏறணும்.
வெட்டுக்கிளி எப்பவுமே மரத்துல ஏறாது. ஆமா, அது எங்களால முடியாது. மரத்துல ஏறணும்னா எங்க கிட்ட ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான்.
ஆ, அது யாரு?
நீ என் ஃப்ரெண்ட தோக்கடிச்சா போதும், எங்களை தோக்கடிச்ச மாதிரி ஏத்துக்கிறோம்.
ஆஹா, நீதானா? அப்ப கூட போட்டி போட வேண்டான்னு பார்த்தேன். சரி, ஓகே, பரவாயில்ல, போட்டியா ஆரம்பிக்கலாம்.
ஒன்னு, ரெண்டு, மூணு. இதுல என்னையே உன்னால தோக்கடிக்க முடியுமா? பாத்திரலாம்.
ஐயோ வலிக்குது, என்னால வேகமா ஏற முடியல. நீ என்ன பண்ற? சீக்கிரமா கீழே இறங்கிடு. எனக்கு ஒன்னும் அட்வைஸ் பண்ண வேண்டாம். அப்பு மாதிரி மரம் ஏறதுக்கு உன்னால முடியாது. என்னால முடியும், நீங்க வேணா பாருங்க. சரி, பாக்குறேன். அப்பு மாட்டிக்கிட்டான். இப்ப நான் ஜெயிச்சிருவேன். இதுதான் சரியான நேரம்.
ஐயோ, என்னோட டப்பாவும் கயிறும்.
அப்பு கீழே போயிட்டான். அவன் வரத்துக்குள்ள நான் மேல ஏறி ஜெயிச்சிடணும்.
Kathu, நீ எங்க போய்கிட்டு இருக்க?
தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க?
<laughs> உனக்கு சுட்டித்தனம் கொஞ்சம் அதிகம்தான். சீக்கிரம் கீழே இறங்கிடு.
இல்ல இல்ல இல்ல. என்ன எவ்வளவு வெளிச்சமா இருக்கு?
<laughs>
அச்சச்சோ! அம்மா! ஐயோ! இங்க இருந்து எனக்கு எதுவும் தெரியல. தலை சுத்துது. அச்சச்சோ! நான் மாட்டிக்கிட்டேன். என்னால இறங்க முடியல. அம்மா, அப்பா, என்னை காப்பாத்துங்க. காத்து கத்துற மாதிரி இருக்கே. நான் தான் உன்கிட்ட அப்பவே சொன்னல, உன்னால முடியாது, சீக்கிரமா கீழே இறங்குன்னு. நீ தான் கேக்கல. நான் இப்ப கீழே இறங்கணும். சரி, நல்ல கெட்டியா புடிச்சுக்க. சரி, அப்பு எங்க போயிட்டான்? எனக்கு அம்மா அப்பாவை பார்க்கணும். நான் போய் உங்க அப்பாவை இப்பவே கூட்டிட்டு வரேன். நீ கெட்டியா புடிச்சுக்க. அப்போ
என்ன காப்பாத்துங்க.
<laughs> நான் பிடிச்சுக்கிறேன். கீழே குதி. <laughs> எங்க கீழே குதி பார்க்கலாம்.
காத்து.
அதோ அந்த மரத்துல இருக்கா.
போடா, என் பொண்ணையே சாப்பிட பாக்குறியா நீ? என்ன அப்பு, இந்த இடத்துல ஏன் விளையாடுறீங்க?
நான் இல்ல.
வலிக்குதும்மா.
காத்து, உன் வாலுத்தனம் அதிகமாகிட்டே போகுது. ம்.
என்னைக்குமே பெரியவங்க சொல்றத தட்டக்கூடாது. இப்பவாவது புரிஞ்சுதா?
ம், இனிமே நான் கேட்டு நடந்துப்பேன்.
வாக்கா.
<laughs>
ரெங்கநாதன் ஊரில் ஒரு கொம்பன் யானை, கெட்டிக்காரன் சுட்டிக்காரன் கொம்பன் யானை.
ரெங்கநாதன் ஊரில் ஒரு கொம்பன் யானை, கெட்டிக்காரன் சுட்டிக்காரன் கொம்பன் யானை. ஆற்றில் குதிச்சு நீச்சல் அடிக்கும் கொம்பன் யானை, கரு கருப்பன் சுறுசுறுப்பன் கொம்பன் யானை.
ரெங்கநாதன் ஊரில் ஒரு கொம்பன் யானை, கெட்டிக்காரன் சுட்டிக்காரன் கொம்பன் யானை.
ஆற்றில் அவன் குளிப்பதற்கு போகும்போது வழியில் உள்ள தையல் கடையில் வந்து நிற்பான்.
ஆற்றில் அவன் குளிப்பதற்கு போகும்போது வழியில் உள்ள தையல் கடையில் வந்து நிற்பான்.
தையல்காரன் எப்பொழுதும் பழம் கொடுப்பான். பழம் உண்ட பிறகு அவன் ஆற்றில் இறங்குவான்.
ரெங்கநாதன் ஊரில் ஒரு கொம்பன் யானை, கெட்டிக்காரன் சுட்டிக்காரன் கொம்பன் யானை.
ஒரு தினத்தில் தையல்காரன் முன்னே வந்தவன் பழத்துக்காக தும்பிக்கையை நீட்டும் போது,
ஒரு தினத்தில் தையல்காரன் முன்னே வந்தவன் பழத்துக்காக தும்பிக்கையை நீட்டும் போது
தும்பிக்கையில் ஊசி கொண்டு குத்தியே விட்டான்.
யானையே ஏமாத்திட்டேன்னு நல்லா சிரிச்சான்.
குளித்து விட்டு திரும்ப அவன் போகும் நேரம் தும்பிக்கையில் தண்ணீர் நிறைய வச்சிருந்தானே.
குளித்து விட்டு திரும்ப அவன் போகும் நேரம் தும்பிக்கையில் தண்ணீர் நிறைய வச்சிருந்தானே.
தையல் கடையில் உள்ள பார்த்து தண்ணீர் பாய்ச்சினான். தையல்காரன் ஒரு பாடம் கத்துக்கிட்டான்.
ரெங்கநாதன் ஊரில் ஒரு கொம்பன் யானை, கெட்டிக்காரன் சுட்டிக்காரன் கொம்பன் யானை, ஆற்றில் குதிச்சு நீச்சல் அடிக்கும் கொம்பன் யானை, கருகருப்பன் சுறுசுறுப்பன் கொம்பன் யானை.
நான் போய் என்னோட நண்பர்களை பார்த்துட்டு வரேன். ஐயோ அம்மா, இது எதுக்கு இங்க இருக்கு? வேற இடமே இல்லையா? என்ன இது, இவ்வளவு பூச்சிங்களா? ஓ, வெள்ளை நிறத்துல இருக்க எறும்பா இருக்கும். ஆ, இது என்னது? ஓ, இது வெறும் மண்ணுதான். ஒன்னும் பார்க்க முடியலையே.
என்ன பூப்பி, இங்க என்ன பண்ற?
ஹாய், நீயா? நான் காலையில வரப்ப இது வெறும் மரத்துண்டு மாதிரி இருந்தது. ஆனா அதுக்குள்ள நிறைய வெள்ளை நிறத்துல எறும்பு இருந்தது.
எறும்பு இருந்ததா?
ஆமா, ஆனா இப்ப பார்த்தா அந்த மரத்தை காணோம். மொத்தமா மண்ணால மூடப்பட்டிருக்கு.
இந்த ஓட்ட வழியா உள்ள போனா உள்ள இருக்கிற எல்லாத்தையும் பார்க்க முடியும்.
உன்னால உள்ள போக முடியுமா? உன்கிட்ட வெளிச்சம் இருக்கிறதுனால உன்னால எல்லாத்தையும் பார்க்க கூட முடியும்.
இதுல என்ன இருக்கு? நான் போய் பார்த்துட்டு வரேன் பூப்பி.
நண்பா, நண்பா, சீக்கிரம் வெளியே வா. அச்சோ, அவனுக்கு என்ன இருக்கும்? என்ன நடக்குது? என் நண்பனும் இவங்கள ஒருத்தர் ஆயிட்டானா? ஆ, இவ்ளோ பூச்சிகளா? ஏய், நீங்க என் நண்பனை பாத்தீங்களா? ஏன் நில்லுங்க, நில்லுங்கன்றல. ஏய், கொஞ்சம் நில்லுங்க. நீங்க என் நண்பனை பாத்தீங்களா இல்லையா?
எங்களை யாராவது காப்பாத்துங்க, முடியல, காப்பாத்துங்க,
அச்சச்சோ, எங்களை யாராவது காப்பாத்துங்க, சீக்கிரம் காப்பாத்துங்க.
ஏய், நீங்கெல்லாம் யாரு?
நாங்கெல்லாம் ஈசல்கள் நண்பா.
நாங்கெல்லாம் ஈசல்கள் நண்பா. என் பேரு பூபி. ஆமா, நீங்க ஏன் அந்த கூட்டுல இருந்து இங்க வந்தீங்க?
எங்க நண்பர்களை தேடித்தான் நாங்க இங்க வந்தோம்.
நான் காலையில பார்த்த அந்த வெள்ளை நிற எறும்புங்க உங்களோட பசங்களா?
<laughs> அதெல்லாம் எறும்புங்க கிடையாது, கரையானுங்க. சரி, அவங்கள நீ எங்க பார்த்த பூப்பி?
காலையில நான் ஒரு மரத்துல தடுக்கி விழுந்துட்டேன், அப்பதான் பார்த்தேன். அப்புறம் நான் வந்து பார்த்தப்ப மரம் அங்க இல்ல. ஆனா அந்த இடத்துல நிறைய மண்ணு மட்டும் இருந்துச்சு.
அடடா, அது மரம் கிடையாது, மண் புத்து. அப்படின்னா நீதான் எங்க புத்த தட்டி உடைச்சதா?
நான் ஓனப்போ தெரியாமல் நடந்துச்சு.
<laughs> சரி பரவால்ல, நாங்க வேறொரு மரத்துக்கு பக்கத்துல ஒரு பெரிய மண் புத்த கட்டிட்டோம். நிம்மதியா உட்காந்து சாப்பிடலாம்ல.
<laughs> அப்ப நீங்க மரத்தை தான் தினமும் சாப்பிடுறீங்களா?
மரத்தை தான் நாங்க அதிகமா சாப்பிடுவோம். மரம் கூடவே அழுகின பொருட்களையும் நாங்க சாப்பிடுவோம். அதுதான் எங்க வேலையே.
அப்படின்னா நீங்க எல்லாருமே அந்த புத்துக்குள்ளதான் வாழ்றீங்களா?
ஆமா பூப்பி, அந்த மண்புத்து தான் எங்க எல்லாரோட வீடு. அதுக்குள்ள ராஜா, ராணி, வேலைக்காரங்க, சிப்பாய் எல்லாரும் இருப்போம்.
ஆ,
ராணி தான் முட்டையிடுவாங்க. அது பொரிஞ்சு அதுக்குள்ள இருந்து வெளியே வர்றவங்க சில பேரு வேலைக்காரங்களா இருப்பாங்க. மத்தவங்க எல்லாம் ராஜகுமாரனுங்களாவும் ராஜகுமாரிகளாவும் இருப்பாங்க. முட்டைகளையும் அதுல இருந்து வெளியே வர்ற குஞ்சுகளையும் ராஜாவும் ராணியும் சேர்ந்து வளர்ப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை இருக்கும். வேலைக்காரங்க தான் கூடு கட்டுவாங்க. மண்ணு, செடி, மக்கி போன மரம், எங்களோட உமிழ்நீர் இதையெல்லாம் வச்சுதான் கூடு கட்டுவோம். அந்த கூட்டை காவல்காரர்கள் தான் பாதுகாப்பா பாத்துக்குவாங்க. அனுமதி இல்லாம மத்த பூச்சிகளை உள்ள விட மாட்டாங்க. ராஜகுமாரனாவும் ராஜகுமாரியாவும் வளர்றவங்களுக்கு கொஞ்ச நாள்ல சிறகு வந்துடும். அவங்க கூட்டம் கூட்டமா பறந்து போய் தங்களுக்கான ஜோடிகளை தேடுவாங்க. இப்படித்தான் நாங்க வந்தோம்.
நீங்க திரும்பவும் அரண்மனைக்கு போக மாட்டீங்களா?
ஆமா, இனிமே நாங்க ஜோடி சேர்ந்து புது இடத்துக்கு போய் அங்க எங்களுக்கான புத்த அமைச்சுக்குவோம். முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு எங்களுக்கான குடும்பத்தை ஏற்படுத்திக்குவோம். சரி, நாங்க கிளம்பட்டுமா பூப்பி?
ஐயோ, போகாதீங்க போகாதீங்க. என்னோட நண்பன்.
என்ன, உன்னோட நண்பனா?
உன்னோட நண்பனா? ஆமா, என் நண்பன் மின்மினி பூச்சி உங்க அரண்மனைக்குள்ள போனா. ஆனா இது வரைக்கும் அவன் திரும்ப வரவே இல்லை. அவளை நீங்க பாத்தீங்களான்னு கேக்குறதுக்காக தான் உங்க பின்னாடியே நான் வந்தேன்.
அச்சச்சோ, இது கேட்டியா? சீக்கிரம் வா, காவல்காரங்க தான் அதை பிடிச்சு வச்சிருப்பாங்க. ராணி அம்மா கிட்ட பேசி அதை விடுவிச்சிடலாம்.
நல்ல வேளை நான் தப்பிச்சேன். நீங்க மட்டும் வரலனா என் கதை அதோ கதிதான். நல்ல வேளை நீ தப்பிச்சிட்ட, எனக்கு அது போதும்.
அப்ப நாங்க கிளம்புறோம் பூபி.
சரி நண்பர்களே, ரொம்ப நன்றி.
காகம் கரையுது காக்கா கா, குயில்கள் கூவிடும் கூ கூ கூ, கிளிகள் பேசும் கீ கீ கீ, ஆஹா புதிய பூக்காலம். காகம் கரையுது காக்கா கா, குயில்கள் கூவிடும் கூ கூ கூ, கிளிகள் பேசும் கீ கீ கீ, ஆஹா புதிய பூக்காலம். செண்டை முழங்கிடும் டெண்டெண்டம், தாளம் எழுப்பிடும் ஜியஞ்சம், கொம்பு அழைக்குது பப்பரப்ப, ஆஹா புதிய திருக்கோலம். காகம் கரையுது காக்கா கா, குயில்கள் கூவிடும் கூ கூ கூ, கிளிகள் பேசும் கீ கீ கீ, ஆஹா புதிய பூக்காலம். காற்று வீசிடும் இடி இடிக்குது, மழை பெய்திடும், ஆஹா நல்ல மழைக்காலம். காகம் கரையுது காக்கா கா, குயில்கள் கூவிடும் கூ கூ கூ, கிளிகள் பேசும் கீ கீ கீ, ஆஹா புதிய பூக்காலம். குதிரைகள் பாயுது டக் டக் டக், ரயில்கள் ஓடுது சிக் புக் சிக், பஸ்ஸும் போகுது டொர் டொர் டொர், ஆஹா எல்லாம் இசைக்காலம். காகம் கரையுது காக்கா கா, குயில்கள் கூவிடும் கூ கூ கூ, கிளிகள் பேசும் கீ கீ கீ, ஆஹா புதிய பூக்காலம். சேவல் கூவுது கொக்கரக்கோ, பூனை கத்திடும் மியாவ் மியாவ், பூப்பி குரைக்குது பௌ பௌ பௌ, ஆஹா வந்தது இசைக்காலம், ஆஹா வந்தது இசைக்காலம்.
அசாம் மாநிலத்தில் ஓர் ஏழை விவசாயி வாழ்ந்து வந்தான். ஹோ, என்ன வெயில்! ஆற்றில் சென்று குளித்துவிட்டு வரலாம். அப்படியே ஆற்றில் கொஞ்சம் நண்டு பிடித்து வந்து சந்தையில் விற்றால் கொஞ்சம் பணம் கிடைக்கும்.
ஆஹா, நிறைய தண்ணீர். ஏதாவது ஒரு கரையில் இருந்து நண்டு பிடிக்கலாம், பிறகு குளிக்கலாம். நீண்ட நேரம் தேடியும் அந்த ஏழைக்கு கிடைத்ததோ வெறும் நான்கே நான்கு நண்டுகள் மட்டும்தான். நேரம் போனதுதான் மிச்சம். சரி, என்ன செய்வது? இந்த குளத்தின் கரையில் கொஞ்ச நேரம் தூங்கலாம். என்ன செய்வது? தெய்வம்தான் துணை. அவன் நன்றாக தூங்கிவிட அங்கிருந்த குரங்குகள் அவனிடம் வந்தன. நண்டு பிடிக்க வந்தவர் போல இருக்கிறது. பாவம், தூங்கிவிட்டார். கூடையில் நண்டில்லாவிட்டால் வருத்தப்படுவார். நாம் இவருக்கு உதவி செய்யலாமா? கூடை நிறைய நண்டுகள் பிடித்து வைக்கலாம். சரி. நண்டுகள் பிடித்த பின் அவன் அருகே வந்து நின்றன. சரி, இனி இவரை எழுப்பி விடுவோம் என்று ஒரு குரங்கு அவனை எழுப்பியது. ஐயோ, இவர் இறந்து விட்டாரா? சரி, என்ன செய்யலாம்? இவரது உடலை இவரது வீட்டில் கொண்டு போய் சேர்க்கலாம். அந்த ஏழையை சுமந்து கொண்டு குரங்குகள் நடந்தன. வீட்டருகே அவனை வைத்துவிட்டு, இனி நாம் போய்விடலாம். அந்த கிராமத்தினர் வந்தால் இவரை கொண்டு போய் விடுவார்கள். குரங்குகள் புறப்பட்டன.
அட, நான் எப்படி இங்கு வந்தேன்? என் கூடை எங்கே? அட, இது என்ன அற்புதம்! கூடை நிறைய நண்டுகள். இது ஜலதேவதையின் பரிசுதான். ஏழைக்கு நடந்த சம்பவம் ஊருக்குள் பரவியது. அதன் பின் ஒரு நாள் இரவில் பக்கத்து ஊரைச் சேர்ந்த ஒருவன் அந்த விவசாயியின் வீட்டிற்கு வந்தான். வாங்க நண்பரே, என்ன விசேஷம்? வாங்க நண்பரே, உங்களுக்கு எப்படி ஜலதேவதையின் ஆசி கிடைத்தது? எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன். அந்த ஏழை தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை தன் நண்பனிடம் சொன்னான். அட, அப்படியா? ஒரு நாள் அந்த ஆளும் கூடையோடு வந்து மர நிழலில் படுத்தான். சிறிது நேரம் சென்ற பின் குரங்கு கூட்டம் அங்கு வந்தது. அவைகள் கூடை நிறைய நண்டுகள் பிடித்தன. அட, இந்த ஆளும் இறந்து விட்டார் போலிருக்கிறது. குரங்குகள் அவனையும் சுமந்து கொண்டு கிராமம் நோக்கி நடந்தன. இந்த ஆள் நல்ல கணம். ஆமாம் ஆமாம், பார்த்து கொண்டு போய் சேர்க்கணும். இல்லாவிட்டால் அந்த குழியில்தான் விழுவோம். ஐயோ, ஏதோ ஆபத்து. எதற்கும் நாம் கண்ணை திறந்தே கிடப்போம். ஓ, எனக்கு கை வலிக்கிறது. என்னால் இவரை சுமக்க முடியவில்லை. ஐயோ, என் கால் வேறு வழுக்குகிறது. பார்த்து! ஐயோ கடவுளே, உன் கால் வழுக்கினால் நான் பள்ளத்தில் விழுந்து விடுவேன். ஐயோ, அட கடவுளே! பேராசைக்கு கிடைத்த பரிசை பார்த்தீர்களா?
காக்கா காக்கா கூடெங்கே, கூட்டின் உள்ளே ஒரு குஞ்சுண்டா? காக்கா காக்கா கூடெங்கே, கூட்டின் உள்ளே ஒரு குஞ்சுண்டா? குஞ்சுக்கு தீனி கொடுத்திட நான் கொண்டிங்கு வந்தேன் நெய்யப்பம். குஞ்சுக்கு தீனி கொடுத்திட நான் கொண்டிங்கு வந்தேன் நெய்யப்பம்.
குஞ்சுக்கு தீனி இல்லை என்றால் பசியால் குஞ்சும் அழுதுவிடும். காக்கா காக்கா கூடெங்கே, கூட்டின் உள்ளே ஒரு குஞ்சுண்டா?
என்னிடம் நீயும் தருவாயா உன்னிடம் உள்ள நெய்யப்பம்? பொய்யை என்னிடம் சொல்லாதே, உன்னிடம் இல்லை நெய்யப்பம்.
அப்பத்தை யானை காட்டிடவே ஐயோ காக்கை பிடுங்கியதே.